செவ்வாய் விருச்சிகராசிக்காரங்க சிக்கலில் இருந்தாங்கன்னா அந்த சிக்கல்கள் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது. ஏதோ பிரச்சனை, வீட்டு பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவர் தான், 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவர் தான். 7ம் 12ம் முக்கியம். ஒரு மனுஷனுக்கு பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய 7ம் 12ம் முக்கியம். இல்லறம் இல்லறம் சார்ந்த விஷயத்தையும் நாம் ரொம்ப மறைபொருள் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் எதனா ஒரு பாண்டோ பத்திரமோ நாங்கள் என்ன பண்ணணும்னா மறைச்சி தான் வைப்போம். பணம் கூட மறைச்சி தான் வைப்போம். அந்த செல்வம் கூட மறைக்கக்கூடிய காலங்களாகவும், அதாவது பொருளாக வச்சுருந்தா அதை பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு ஒரு லேண்டு சார்ந்த விஷயத்துலையும் நாம் முன்னெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமைய போயிடுது. விரயமாக இருக்க பெற்றாலும் அது நல்ல விரயமாக இருக்க போகுது சுவாமி. நீங்கள் தெரிஞ்சுங்க, ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலையில் நாம் செய்யும் பொழுது அந்த வேலை நம்மளுக்கு பிற்காலத்துக்கு யூஸ் ஆகணும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சுக்கிர பெயர்ச்சி 15/6/2024 முதல் 7/7/2024 வரை நடைபெறும் சுக்கிர பெயர்ச்சி, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் வீடான மிதுனத்தில் இடம்பெயரும் சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, ஐயா இந்த சுக்கிர பெயர்ச்சி நம்மளுக்கு 15/6/2024 முதல் 7/7/2024 23 நாட்கள் நல்ல சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை, நோய் நொடிகளை நீக்கக்கூடிய நாட்களாகவும், அதாவது துன்பத்தை நீக்கக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் துன்பம் என்பது இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு இது ஒரு அமைப்பான காலங்கள் தான் சொல்லுவேன். ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டு இருந்தாலோ அல்லது பிரச்சனையில் நாம் மாட்டிகிட்டு இருந்தாலோ, வேலை சார்ந்த விஷயத்திலோ வேலையில் இருக்கக்கூடிய இடத்துல இடமாற்றங்கள் செய்யக்கூடிய காலங்களாகவோ இந்த காலம் அமையுமாய். எப்படி சொல்கிறதுனா, ஒரு மனுஷன் சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்காங்க ஐயா, செவ்வாய் விருச்சிகராசிக்காரங்க சிக்கலில் இருந்தாங்கன்னா அந்த சிக்கல்கள் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது. ஏதோ பிரச்சனை, வீட்டு பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவர் தான், 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவர் தான். 7ம் 12ம் முக்கியம். ஒரு மனுஷனுக்கு பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய 7ம் 12ம் முக்கியம். இல்லறம் இல்லறம் சார்ந்த விஷயத்தையும் நாம் ரொம்ப மறைபொருள் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் எதனா ஒரு பாண்டோ பத்திரமோ நாங்கள் என்ன பண்ணணும்னா மறைச்சி தான் வைப்போம். பணம் கூட மறைச்சி தான் வைப்போம். அந்த செல்வம் கூட மறைக்கக்கூடிய காலங்களாகவும், அதாவது பொருளாக வச்சுருந்தா அதை பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு ஒரு லேண்டு சார்ந்த விஷயத்துலையும் நாம் முன்னெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமைய போயிடுது. விரயமாக இருக்க பெற்றாலும் அது நல்ல விரயமாக இருக்க போகுது சுவாமி. நீங்கள் தெரிஞ்சுங்க, ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலையில் நாம் செய்யும் பொழுது அந்த வேலை நம்மளுக்கு பிற்காலத்துக்கு யூஸ் ஆகணும்.
அந்த பிற்காலத்துக்கு யூஸ் ஆகிற மாதிரி எதனா ஒரு பொருள், வீட்டுக்கு தேவையான பொருளோ அல்லது இடமோ அல்லது வீடு சார்ந்த விஷயத்தை நாம் முன்னெடுக்கிறதோ இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அவருடைய பார்வை நேரடியாக 2ஆம் இடத்தை பார்ப்பதாலும் ஒரு கிரகம் மற்ற கிரகங்களுடைய தன்மையும் சேர்த்து தான் பார்க்கணும். ஒரு கிரகம் சுக்கிரனுடைய பார்வை நேரடியாக 2ஆம் இடத்துல போகும், நம்மளுக்கு மறைமுக வருமானம் வரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். இது வரைக்கும் கணவனோ கணவனுக்கோ மனைவிக்கோ மனைவி சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு வருமானம் இல்லை, ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கையா அதில் எதுவுமே முன்னெடுக்க முடியல, நான் வேலைக்கும் போக முடியலன்னா மறைமுக வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் ஏற்படுத்தி தரும் நம்மளுக்கு. இந்த காலத்தில் மறைமுக வருமானம் ரியல் எஸ்டேட்டோ எதனா ஒரு நம்மளுக்கு பேங்கிங் ஒர்க்கோ கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய வேலைகள், அதாவது நம்ம பேச்சு திறமையில் எப்படி ஜோசிகார் பேசிட்டு நம்ம துட்டு வாங்குகிறோமோ அதே மாதிரி பேச்சு திறமையின் மூலயமாக வேலை வாய்ப்புகளை தேடிக்கொள்வது, ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்சி செய்கிறது, கமிஷன் ஏஜென்சி பெறுறது, இந்த மாதிரி வாய்ப்புகளை இந்த காலங்கள் பயன்படுத்தி ஆரம்பிச்சிடும். வேலையே இல்லாதவங்களுக்கு இது ஒரு கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய வாய்ப்புகளை சின்ன சின்ன பிஸ்னஸ் செஞ்சு அதிலேருந்து நம்மளுக்கு வருமானத்தை எதனா ஒரு பிஸ்னஸ், அதாவது பொருள் மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாக ஒரு ஆடிட்டிங், அந்த ஆடிட்டிங் ஒர்க்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு பேங்க்கில் ஒரு லோன் சேங்ஷன் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் ஒர்க் பண்ணலாம் பண்ணியிருக்கும் போது நம்மளுக்கு அந்த வாய்ப்பு மூலிமா கமிஷன் ஏஜென்சி பெற்று நல்ல முன்னேற்றத்தை வர்றதுக்கு இந்த காலங்கள் உகந்த காலங்களாக அமையும். இந்த காலம்லாம் தேடி வரும் நம்மளுக்கு. ஏன்னா இந்த 8ஆம் இடத்த அதிபதியோடு சேர்ந்து சம்பந்தப்படுவார் சுக்கிர பகவான். அப்பொழுது அந்த வீட்டிலே அமர்ந்திருப்பது ஒரு பெரிய பாக்கியம். கணவனோ கணவன் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய அமைப்பு, நம்மளுக்கு அவங்க மூலியமாக இருக்கக்கூடிய சொத்துக்களோ சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலையோ நம்மளுக்கு எதனா பிரச்சனைகள் ஏற்பட்டால் அந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலங்களாகும். ஐயா இப்போ எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார், எங்கள் மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு சொத்துக்கள்லேருந்து எதனா ஒரு பிரச்சனைகள் இருக்குதுங்க, அவங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்குது, எல்லாமே அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கான காலங்கள். உடல் உபாதி ஆகட்டும் சொத்தாகட்டும் எல்லாமே பிரச்சனை தான். ஒரு மனுஷனுக்கு எல்லாமே பிரச்சனை தான். வேலையில் இல்லைன்னா வேலை பிரச்சனையாக போயிடும். பொருளாதார நிலைமை சரியாகக்கூடாது. பொருளாதார நிலைமை சரியில்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வேலை அதுக்கு தேவை. வேலை சார்ந்த விஷயத்தில் இது ஒரு நல்ல உதாரணமான காலங்கள். புதிய வேலை முயற்சிகள் ஈடுபட போகிறோம். நம்ம திடீர் ஐடியா நம்மளுக்கு உருவாகும். இந்த வேலை செஞ்சால் என்ன கமிஷன் பெற்றுக்கலாம், மீடியாவில் நம்ம சம்மந்தப்படலாமா, இல்லை ஒரு விளம்பரம் செஞ்சு நம்ம அதன் மூலிமா நம்ம சம்பாதிக்கலாமா அப்படின்ற ஒரு கணக்கெலாம் நம்ம போடக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகுது. சைடு பிஸ்னஸ், சில்லற பிஸ்னஸ் சொல்கிறோம் இல்லை, சிறுதுளி தான் பெருவெள்ளமாக மாறக்கூடிய காலமாக அமையப்போகிறது. நல்ல அமைப்புங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை செவ்வாய், அதாவது விருச்சிக ராசி செவ்வாய் அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் அமரும் பொழுது நல்ல சுகபோகத்தை கொடுக்க போகிறார். தீவினைகள் ஏதேனும் இருந்தால், உடலில் பிணிகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் தீர்க்கறதுக்கான காலமாக இந்த காலமும் அமையும். தீர்த்துட்டு போய்டும், வெளியே போயிடும், பிரச்சனையெல்லாம் தீர்த்துரும்.
இது வரைக்கும் வராத கடன், அதாவது ரொம்ப நாளாக கடன் கட்ட முடியாமல் நான் கஷ்டப்பட்டிருக்கேன், அந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுங்கன்னா இந்த காலங்களில் அவங்களுக்கு தீர்வு கொடுத்து ஒரு புதிய முயற்சி, ரினியூவல் என்று சொல்கிறோமில்ல, இந்த ரினியூவல் செய்யக்கூடிய காலங்களாக இந்த காலத்தை அமைச்சு தரும். கோச்சார ரீதியாக கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமை பார்க்கும்போது நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் தூண்டுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இனிமேல் முன்னேறி ஒவ்வொரு படியாக முன்னேற்கு வர போகிறாங்க. அவங்க பின்தங்கி போக மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்கள் தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி. இவங்களுக்கு சுகபோகத்தை கொடுக்க தான் போகுது. நல்ல கமிஷன் ஏஜென்சி, அதாவது மறைமுக வருமானத்தை அதிகமாக ஈட்டித்தரக்கூடிய காலங்களாகவும், அல்லது வேறு என்ன சைடு பிஸ்னஸோ பிஸ்னஸ் சார்ந்த விஷயத்திலோ நாம் ஈடுபட்டு நல்ல ஒரு அமைப்பை பெறப்போம். நல்ல லாபம் கிடைக்கும் கண்டிப்பாக. ஐயா சுபர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். அவர் மறைந்திருந்தாலும் 8ஆம் இடத்துல வந்து 2ஆம் இடத்து செல்வம் வந்து சேர்ந்துடும். அதுக்கெல்லாம் பயப்படணும் அவசியமே இல்லை. ஏன்னா 7ஆம் அதிபதி அல்லவா, வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளோ நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும். கொஞ்ச நாள் வெளியூர் போயிட்டு தான் வரலாமே அப்படின்ற ஒரு எண்ணங்களை தோன்றும். ஊர் செல்லக்கூடிய பாக்கியம், அதாவது அத்தை மாமன் என்று சொல்லக்கூடிய ஊருக்குள்ளே நம்ம போகக்கூடிய காலங்களாகும். அந்த ஊரில் போய் நம்ம ஒரு 4 நாள் ஸ்டே பண்ணிட்டு வரலாங்க, நிம்மதியாக இருந்துட்டு வரலாம். சும்மா வேலை சார்ந்த விஷயத்திலேயே ஈடுபட்டு ரொம்ப கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துது. சும்மா டென்ஷன் பிபிலாம் அதெல்லாம் இனிமேல் கிடையாது. ஃப்ரீனஸ்ஸுக்கு வாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நீங்கள் வெளியே ரிலீஃப் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. விருச்சிக ராசி இனிமேல் இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் ஒவ்வொரு நாளும் எதையாவது நாம் முயற்சி செய்து வெற்றி பெறலாம். எதையாவது வேலை செய்து நாம் புதிய தொழில் செஞ்சு, அதாவது பிஸ்னஸ்னால் கடை, ஏதோ கடை சார்ந்த விஷயங்களோ, பெரிய பெரிய கம்பெனியாக இருந்தால் கம்பெனிலேருந்து நம்ம ப்ரொமோஷன் ஆகக்கூடிய காலங்களோ, வெளியூர் செல்ல அமைச்சிருவாங்க, டிரான்ஸ்ஃபர் அமைப்பக்கூடிய காலங்களாகவும் நம்மளுக்கு நிம்மதி தரும் என்றால் கண்டிப்பாக நிம்மதி தரும். நோய் நொடிகள் ஏதேனும் இருந்தால் அந்த நோய் நொடியிலிருந்து விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். சும்மா தொடர்ச்சியாக டென்ஷன் பிபி ஹாஸ்பிட்டல் போகிற வேலையே சரியாக சாமி, எங்கன்னா நிம்மதியாக ஒரு 4 நாள் இன்ட்டு வரலான்னு பார்க்குற முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்கு இது இந்த ஒரு காலம் உகந்த காலம். வெளியூர் போய் ஒரு 4 நாள் நிம்மதியாக இன்ட்டு வந்துடும், எந்த தொந்தரவும் இல்லாமல் சும்மா ஹாஸ்பிட்டலும் கையுமா சுற்றிடும். ஏன்னா வெளியூர் போய் வந்தால் சரியாயிடுவாங்க. அதுக்கு முன்னே பெரியவங்களாம் உடம்பு சரியில்லை வெளியூர் கொஞ்சம் அனுப்பிச்சி விடுப்பா, யார் யாருன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுப்பா, கொஞ்ச நாள் 4 நாள் தங்கிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அந்த காலம் இந்த காலம் அனுப்பும் பொழுது நம்ம தீவினைகள்லாம் விட்டுட்டு அங்கேயே விலகிட்டு வந்து விடும். பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்று தான் சொல்லுவோம். ஒரே தீர்வு, நம்மளை 23 நாட்கள் நிம்மதி, அப்படியே சும்மா லைட்டாக ஒரு டெம்ப்ரவரி, அந்த டெம்ப்ரவரியாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்க தான் போகுது. மனதிலிருந்து அழுத்தம்லாம் வெளியே போயிடும். இந்த அழுத்தம் சார்ந்த விஷயம், தலையில் பிரச்சனை, அந்த பிரச்சனையெல்லாம் விட்டு விலக போகுது. நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாகும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மைனஸ்லேருந்து நாம் வெளியே வந்துட்டுருக்கோம். இறைவன் கோடு ஒன்று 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 போட்டுருக்கார். மைனஸை ப்ளஸ் ஆகிட்டே வரார். மைனஸ் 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 100 மைனஸ் போட்டுருந்தவரை எல்லாம் ஒவ்வொரு கோடாக ஒவ்வொரு கோடாக இன் பண்ணி இன் பண்ணி இன் பண்ணி ப்ளஸ் ஆகிட்டே வருது.
தேர்வுகள், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, அந்த நீட் இது மாதிரி எக்ஸாம் எழுதிட்டு நாம் காத்துட்ருக்கோன்னா அதெல்லாம் அமைப்பெல்லாம் இப்போ கிடைக்க போகுது சுவாமி. விருச்சிகராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பான காலம். எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது, பயப்படணும் அவசியம் கிடையாது. தன்னம்பிக்கை வளரப்போகுது, நல்ல மதிப்பெண்கள், உடல் சார்ந்த விஷயமோ மனம் சார்ந்த விஷயங்களோ எல்லாம் இருக்க போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் விலகப் போகுது. சொத்து சார்ந்த விஷயங்களுக்கோ மணி சார்ந்த விஷயங்களுக்கோ இதெல்லாம் ஒரு முன்னெடுக்கக்கூடிய காலம். இந்த எப்படி சொல்கிறதுனா, ஒரு பணம் வச்சுட்ருக்கோன்னா அந்த பணத்தை அப்படியே வச்சுக்கூடாது. ஒரு பாண்டு சார்ந்த விஷயங்களோ மாற்றிட்டு ஒரு நிலபுலம் சார்ந்து வாங்கக்கூடிய காலங்களாகவும், நம்மளுக்கு என்ன தேவையோ அதை பிற்காலத்துக்கு நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சேவிங் பண்ணணும், இதெல்லாம் ஃபிக்ஸட் பண்ணுறது. மறைமுகமாக அதை பத்திரத்தை எதுவுமே நாங்கள் எல்லாரோட நீட்டெலாம் காட்ட மாட்டோம்ல, அந்த மாதிரி இது ஒரு அமைப்பு. இந்த காலத்தை நாம் அதை ஃபிக்ஸட் பண்ணிக்குவோம். ஒரு 10 நாள் 15 நாள் கிடைச்சாவே போதும், அந்த ஐடியாலாம் நம்மளுக்கு கிடைச்சிடும். இதெல்லாம் சில நீக்கிறதுல கிடைக்கும், சில காலங்களில் இந்த அமைப்பு கிடைக்கும். மீடியா சார்ந்த விஷயங்களே நம்மளுக்கு கிடைக்க போகுது. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், வெளிநாடு செல்கிறதுக்கோ வெளியூர் செல்கிறதுக்கோ இது ஒரு உகந்த காலம். போய் வரலாம், ஒரு டூர் போய் வரலாம் அப்படின்னு சொல்கிறோமில்ல, இதெல்லாம் போயிட்டு வந்தால் நல்லா இருக்க போகுது சுவாமி. விருச்சிக ராசி இனிமேல் வெற்றி என்பது தான் உறுதி. உங்களுடைய குறிக்கோளே வந்து வெற்றி தான். ஜெயம் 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 என்று சொல்கிறோமில்ல, ஜே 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 தான் இனிமேல் எல்லாமே. இனிமேல் ஜே தான் போடணும், ஜெயம் என்றே சொல்லணும். இனிமேல் வெற்றி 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 என்று தான் சொல்லணும் இனிமேல். ஏன்னா முருகப்பெருமானுடைய தத்துவத்தை உணர்ந்தவர்கள் நீங்கள். விருச்சிகராசிக்காரங்க மொத்த பேருமே முருகப்பெருமானின் தத்துவத்தை உணர்ந்தவர்கள். ஏன்னா விருச்சிகராசிக்கார் தான் செவ்வாய். செவ்வாய் வேறல்ல, முருகன் வேறல்ல. இந்த ஏழாம் அதிபதியும் படி அவர் தான், 12ஆம் அதிபதியும் எட்டிலே மறைந்திருக்கும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம், வெளியூர் தொடர்பு, வெளிநாடு தொடர்பு, இந்த மாதிரி அமைப்புகள் நம்மளுக்கு கிடைக்கும் சுவாமி. அது இல்லாத மறைமுக வருமானங்கள் என்று சொல்லக்கூடிய காலமாக இந்த காலத்தில் கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய அமைப்போ, வியாபாரம் செஞ்சு உற்பத்தி பண்ணுறதுக்கோ நாம் இந்த ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். விவசாயம்லாம் நல்லா இருக்க போகுது. விருச்சிகராசி பொறுத்த வரைக்கும் இனிமேல் முன்னோட்டம் தான், பின்னோக்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை. நல்லா இருக்குது சாமி, விட்டுருங்க. அதெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இனிமேல் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நோய் நொடியாகட்டும், துன்பங்களாகட்டும் எல்லாமே ரிலீஃபில் ஆகி வெளியே வந்துடுங்க. மனதிற்கு இதமான எண்ணங்கள் தோன்ற போது புதுசு புதுசாக நல்ல எண்ணங்கள் தீட்டலாம். எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணி பிழைக்கலாம் சுவாமி. எல்லாத்துக்கும் சும்மா வீட்டில் படிச்சுட்டு சும்மா இருக்குது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் என்று சொல்கிறோமில்ல, அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணி நம்ம அதில் வந்து வருமானத்தை ஈட்டக்கூடிய காலமாகும். ஏற்கனவே செஞ்சுக்கிறதுல நன்னெடுத்து செஞ்சு ஒன்று, அதாவது அதிகபூர்வமாக வெளியெடுத்து எப்படி சொல்கிறதுனா ரொம்ப டஃப்பாகவே இருக்குது சாமி அப்படின்றவங்களுக்கு இதெல்லாம் டஃப்லாம் உடைச்சி அதிலேருந்து வெளியே வரதுக்கு ப்ரொமோஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கொடுக்கும்.
7 12 கூடையவன் 8இலே அமர்ந்திருக்கும் போது திடீர் அதிர்ஷ்டம் என்று தான் சொல்கிறாங்க. 7ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதி என்று சொல்ல ஒரு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலே திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுத்தி நம்மளுக்கு நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அளவுக்கு பாக்கியத்தை கொடுப்பார். நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவோம். கோச்சார ரீதியாக உங்களுக்கு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைப்பு, விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் இனிமேல் நல்ல அமைப்பு, நல்ல முன்னேற்றம். அதாவது விடுபட்ட எண்கள் என்று சொல்கிற மாதிரி நாம் எதை எதை மறந்துட்டோம் ஐயா, நாம் என்னென்ன தொலைச்சிட்டு இருக்கிறோம் ஐயா, நாம் ஏன் முன்னேறாமல் இருக்கோம், நாம் ஏன் வேலை செய்யாமல் இருக்கோன்றத அன்னைக்கு யூகிப்போம் நம்ம. இதெல்லாம் செஞ்சிருந்தால் நாம் ஏன் இந்த வேலையில் நாம் இவ்வளோ தூரம் பின்தங்கி போயிட்டோம், இதெல்லாம் நினைக்கக்கூடிய காலங்களாக வரும் சாமி. அந்த நேரத்தில் இந்த வீடியோஸ் பார்க்குறாங்க, பார்க்காம போகிறாங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். இருந்தாலும் அந்த வார்த்தை சொல்கிற இதெல்லாம் நாம் ஏன் இழந்துட்டோம், நாம் தேவையான அளவுக்கு செல்வங்களை நாம் ஏன் சேர்க்காத விட்டுட்டோம், இன்றையிலிருந்து அதை செயல்படுத்துவோம். ஒவ்வொரு நாளும் எழுதி வச்சுக்கணுமா, நாம் என்ன செய்தோம் என்று காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன வேலை செஞ்சோம், நம்மளுக்கு ஏன் வருமானம் வரல, நாம் என்ன செய்யாத விட்டுட்டோம், நாம் எதை கேட்காத விட்டுட்டோம், இதெல்லாம் வந்து முன்னெடுத்தால் தான் எழுதி வச்சாதான் நாம் மறுநாள் அதை தப்பு செய்ய மாட்டோம். ஏன்னா அதை மறந்துடுவோம். நம்மளுக்கு இருக்கிற வேலைக்கு நாளைக்கு கொடுத்துட்டு வந்துட்டோம்னா அந்த ரூபா மறந்துட்டோம்னா அது ஒவ்வொரு நாளும் முடக்கிமாயி அது எம்மா தூரத்துக்கு எடுத்துமே விடுமே தெரியாது. அந்த செயல் திட்டங்கள் இனிமேல் நாம் ஒவ்வொரு நாளும் எழுதி வச்சுட்டு இந்த ஃபில்லப் பண்ணிவிட்டு இதை முடிச்சுட்டு தான் நாம் வீட்டில் படுக்கணும், இந்த வேலைகளை முடித்து விட்டு தான் நாம் வீட்டுக்கே வரணும் அப்படின்ற ஒரு கொள்கையை ஏற்படுத்திட்டுனா ஒவ்வொரு நாளும் வெற்றி ஏற்படுத்தி தரும். அந்த எண்ணத்தை உருவாக்கக்கூடிய நாட்களாக இந்த 23 நாட்கள் இருக்க போகுது சாமி. நாம் எதை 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 மிஸ் பண்ணுமோ அதெல்லாம் இப்போ தோண்டி எடுக்க போகிறோம். என்னென்ன விஷயங்களை விட்டுட்டோமோ அதெல்லாம் எல்லாத்தையும் தோண்டி எடுத்து நாம் முன்னேற்ற பாதைக்கு ஒவ்வொரு நாளும் எப்படி போகிறது, இதை எப்படி வழிவகை செய்யுது அப்படின்னு சொல்கிறக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது. விருச்சிக ராசி வெள்ளிக்கிழமை தோறும் காலை 6 to 7 சுக்கிர ஓரையில் நம்ம வீட்டில் தீபத்தை ஏற்றுங்க. எல்லார்கிட்டையும் ஒரு கைப்பிடி அளவு கல்வுப்பு எடுத்துக்கொண்டு மகாலட்சுமி, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா நம்ம குலதெய்வத்தையும் மகாலட்சுமி நினைத்து கொண்டு அந்த திருமகளை ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம என்று ஒரு நூறைக்கு 108 முறை அந்த வெள்ளிக்கிழமை தோறும் சொல்லி வாருங்க. ஏன்னா மீதி நாள்லாம் வேலை இருக்குது, எவ்வளோ வேலை இருக்குது. பசுவுக்கு முடிந்த வரைக்கும் தானத்தை கொடுங்க. எதனா உணவு உண்றதுக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு உணவு கொடுங்க. பச்சரிசி கொடுங்க, வாழைப்பழம் கொடுங்க, அவத்திக்கீரை கொடுங்க. இதெல்லாம் செய்து வாருங்கள். நம்மளுக்கு மகாலட்சுமி வேற இல்லை, பசு வேற இல்லை, எல்லாமே ஒன்று தான். அந்த அஷ்டலக்ஷ்மி யோகம் கிடைக்கக்கூடிய காலங்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு இனிமையாகவும் நல்ல கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய வாங்கணும். தூரத்து உறவுகளால் நம்மளுக்கு இன்பங்கள் தரக்கூடிய அமைப்பு. இந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்கு ஏற்புடைய காலமாக இந்த காலம் அமையும். இந்த லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக உண்டையா. இனிமேல் துன்பம் என்பது இல்லை. திருமணம் சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு கைகூடும். தூரத்திலிருந்து நல்ல நியூஸ்லாம் வரப்போகுது நம்மளுக்கு.
இப்போ தான் நம்ம அங்கீகாரமே பண்ண போகிறோம். விருச்சிகராசிக்காரங்க இப்போ தான் திருமணத்துக்கான உறுதிப்படுத்தக்கூடிய காலங்களாக அங்கீகாரம் பண்ண போகிறோம். இந்த காலம் அந்த காலமாக அமைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தோடும் இறை நாட்டத்தோடு இறைவனோடு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சத்தை நன்றி எப்பொழுதும் கொடுக்குற மாதிரி வைத்துக்கலாம். ஒவ்வொரு வாரம் வருகின்ற வெள்ளிக்கிழமையை நல்லா பயன்படுத்துங்க. இந்த 6 to 7 சுக்கிர உரை கடன் பிரச்சனையாகட்டும், நோய் பிரச்சனையாகட்டும், அஷ்டலக்ஷ்மி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷனுக்கு அந்த பசும் கோமியத்தை வீடு ஃபுல்லாக தெளிங்க. லக்ஷ்மி கடாட்சமே வரும், நோய் இல்லாத வாழ்வு வரும். ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்து வீடு ஃபுல்லாக மொழி விடுங்க, தண்ணியில் கடைச்சிட்டு நோய் கிருமிகள் அனைத்தும் நீக்கக்கூடிய காலம், நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்று சொல்கிற மாதிரி எல்லா அமைப்பும் பெறக்கூடிய காலங்களாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.